ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஸோ நெக்ஸ்ட்டு நம்மளுடைய டெஸ்ட் பிளான் சப்ஜெக்ட் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸ், ஓகேவா? பொலிட்டிக்கல் சயின்ஸ், பாலிட்டி அப்படின்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ், ஓகேவா? அரசியல் அறிவியல் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த சப்ஜெக்டை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ இனிமேல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் டாப்பிக்காக எடுத்துக்க போகிறோம், ஓகேவா? ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸ், அரசியல் அறிவியல், very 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 important, ஓகேவா? எல்லா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்குமே வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட், ஓகேவா? ஆக்சுவலாக வந்து யூனிட் எயிட், யூனிட் நைன், ஓகேவா? அதுக்கு அடுத்தது இம்பார்ட்டண்ட்டாக நம்ம பார்த்துருக்க வேண்டியது வந்து பார்த்திங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ் தான் பார்த்துருக்கணும். இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஹிஸ்ட்ரி, ஓகேவா? ஹிஸ்ட்ரி ப்ளஸ் ஐஎன்எம், ஓகேவா? ஸோ ரெண்டும் சேர்த்துனா இதை விட அதிகமாக மார்க் வரும், ஓகேவா? இது ஒரு ஃபிஃப்டீன் ப்ளஸ் இது ஒரு டென் ஈக்குவல் டு இதில் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மார்க்ஸ் வரும். அப்படிங்கிறதுனால நான் அதுக்கு வந்து இம்பார்ட்டன்ட் கொடுத்துட்டேன். பட் பொலிட்டிக்கல் சயின்ஸ் தனியாக, ஓகேவா? இந்த பொலிட்டின்னு எழுதிட்டாவே இதில் தனியாகவே டுவெண்ட்டி மார்க்ஸ் வரும், ஓகேவா? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ஓகேவா? இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸில் இருபது மார்க் வரும், டுவெண்ட்டி மார்க்ஸ் வரும். ஸோ வெரி வெரி இம்பார்ட்டன்ட், ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டிகல்லாம் நான் வீடியோ போட்டிருக்கிறேன், ஓகேவா? இதுலேயும் இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே நான் வீடியோ போட்டு தான் வந்துட்டுருக்கிறேன், ஓகேவா? அதெல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க. இந்த டெஸ்ட்டு ஷெடியூலை கண்டிப்பாக ஒவ்வொருத்தருமே ஃபாலோ பண்ணுங்கள், வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு, ஓகேவா? இந்த டெஸ்ட்டு பேட்சில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த லிங்க்கை யாருக்குமே அனுப்பக்கூடாது, ரைட்டா? அது வந்து நான் தான் வந்து பார்த்திங்கன்னா அதை ஆட் பண்ணுவேன். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் அட்டன் பண்ணுறவங்களை மட்டும்தான் அதில் ஆட் பண்ண முடியும். ஸோ கண்ணாபின்னான்லாம் யாரையும் சேர்த்திட்டு இருக்க முடியாது, ஓகேவா? அதனால் டெஸ்ட் எல்லாருமே அட்டன் பண்ணுங்கள். இதில் பார்த்திங்கன்னா நான் எல்லா லெசனுமே கொடுத்துருக்குறேன். ஸோ இம்பார்ட்டன்ஸ் எதுலேருந்துலாம் நல்லா கேட்பாங்க அப்படிங்கிறதையும் நல்லா இப்போ பார்த்துடலாம், ஓகேவா? ஸோ டுடே மூணாந்தேதி மூணு நான் டிசம்பர்லேருந்து இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸு டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதுக்கு எல்லாம் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட்டுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறோம். அது கண்டிப்பாக நம்மளுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிற கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து தான் கேட்போம், ரைட்டா? ஏன்னா அதிலே எல்லாமே வெரி வெரி இம்பார்ட்டன்ட் மட்டும்தான் அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டுருக்குறோம். ஸோ அதை நீங்கள் படிச்சுட்டு வந்து டெஸ்ட் எழுதுங்க, ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதேமாதிரி லெசன்ஸ் எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் சமச்சீர் கல்வி புக்கிலேருந்து மட்டுமே எடுக்கப்பட்டுள்ளது. ஸோ அதுலேருந்து மட்டும்தான் டிஎன்பிஎஸ்சியே கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அதனால் நம்ம அதில் மட்டும்தான் கம்ஃபர்டபுளாக அது மட்டும்தான் படிச்சுட்டு வரணும், ஓகேவா? வேறு எதுவும் அந்த அந்த இன்ஸ்டியூட்டு இந்த இன்ஸ்டியூட் அப்படிலாம் கிடையாது. பிடிஎஃப் அந்த பிடிஎஃப் இந்த பிடிஎஃப்லாம் படிச்சுட்டு இருக்கக்கூடாது. ஒன்லி சமச்சீர் கல்வி புக்கு மட்டும் நோட்ஸ் மட்டும்தான் படிக்கணும், ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் உடனே உங்களுக்கு வரும். அதேமாதிரி ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நிறையா பாதிக்கு பாதி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணாமல் இருக்கிறீங்க, ஓகேவா? ஸோ அதை நீங்களும் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நம்மளுடைய டெய்லி டெஸ்ட் பேஜில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சா கண்டிப்பாக nine seven five double zero double eight zero five two so அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் உங்கள் நம்பரை அனுப்பிச்சி விடுங்க. ஓகேவா? சரி, வாட்ஸ்அப்பில் உங்கள் நேமை சென்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களை வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய டெய்லி டெஸ்ட் பேஜில் ஆட் பண்ணுவேன். ஓகேவா? ஆட் பண்ணிடுவேன். நீங்கள் வந்து யூஸ்ஃபுல் அடையலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த பொலிட்டிக்கல் டெஸ்ட்டு என்னென்ன லெசன் நம்ம டிஸ்கஷன் பண்ணலாம். சரி, ஓகே. இப்போ மூணாந்தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டெஸ்ட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ணி டெஸ்ட் நம்பர் ஒன்று மூணாந்தேதி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்திய அரசியலமைப்பு பற்றி வெரி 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 இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இந்திய அரசியலமைப்பு, அரசாங்க அமைப்பு, மக்களாட்சினா என்ன அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு டைட்டில் லெசன் எடுத்துருக்குது. So very very important lesson. ஓகேவா? ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க, கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ மூணு கொஸ்டின் கண்டிப்பாக இதுலேருந்து இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வித்தவுட் ஃபெயில் கண்டிப்பாக நீங்கள் ஃபஸ்ட்டு படித்தே ஆகணும். ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா நியூ நியூ புக்கு ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நியூ டுவெல்த்து பாலிட்டி, இது வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து நியூ பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டேர்மில் இருக்குது. ஓகேவா? இந்த நைன்த்துலலாம் வந்து பார்த்திங்கன்னா up to six to ninth வந்து பார்த்திங்கன்னா இது சிவிக்ஸில் எடுத்துக்கணும். ஓகேவா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிவிக்ஸில் எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ சிவிக்ஸில் எடுத்துக்கணும் இதெல்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸில் எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ பொலிட்டிக்கல் சயின்ஸில் வந்து இதெல்லாம் எடுத்துக்கணும். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு லெசன்லேருந்து கண்டிப்பாக மூணு கொஸ்டின் வரும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், இதை நல்லா தரவாக லைன் பை லைனாக படிச்சுக்கோங்க. அதேமாதிரி இதோட வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் முப்பத்தொன்று, அதேமாதிரி நவம்பர் ஒன்று. ஸோ நவம்பர் நம்ம அக்டோபர் முப்பத்தொன்று ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதனால் மூ ஒரு மாதத்துக்கு நல்லா தரவு பண்ணிக்கோங்க ஃபஸ்ட்டு. ஓகேவா? ஃப்ரீ டைமில் தரவு பண்ணிக்கோங்க. அதேமாதிரி நவம்பரும் நம்ம ஸ்டார்ட் பண்ணி அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க, லைன் பை லைனாக பார்த்துக்கோங்க. நம்மளுடைய இன்ஸ்டியூட் கரண்ட் அஃபேர்ஸ்லேருந்து தான் கேட்போம். ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் வந்து தைரியமாக நம்மளுடைய இன்ஸ்டியூட் ஃபாலோ பண்ணலாம். நம்மளுது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் முப்பது கரண்ட் அஃபேர்ஸ் ஃபாலோ பண்ணுற அளவுக்கு நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் போட்டு வந்துட்டுருக்குறோம். கண்டிப்பாக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளுடைய வெப்சைட்டில் இந்த கரண்ட் அஃபேர்ஸை கேதர் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் டே நெக்ஸ்ட் டேயில் வந்து பார்த்திங்கன்னா ஸோ சட்டமன்றம். ஓகேவா? ஸோ ரெண்டாவது நாள் நாலாந்தேதி கண்டினியூவாக போட்டிருக்குது. ஸோ டுவெல்த்து பாலிட்டியில் சட்டமன்றம் இருக்குது. ஸோ இந்த சட்டமன்றம் வெரி வெரி இம்பார்ட்டண்ட்டு. ஓகேவா? இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா சிஏ ஆல்சோ இதுலேருந்து வரும். ஓகேவா? இந்த ட்ரெடிஷ்னல் ஜிகே ஆல்சோ ஒன்று வரும். ஓகேவா? ஸோ இந்த சட்டமன்றத்துலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வந்துடும். ஓகேவா? ஸோ நல்லா பார்த்துக்கோங்க. நாலு கொஸ்டின் ஆயிடுச்சு. ஓகேவா? இந்த சட்டமன்றம் வித்தவுட் ஃபெயிலாக படிச்சுக்கோங்க. ஓகேவா? ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசாங்க வகைகள் மேலே நான் சொல்லியிருந்தேன், அதனுடைய கண்டினியூவேஷன் அதே தான் இங்கேயும் இருக்கும். இருந்தாலும் இதையும் நீங்கள் படிச்சுட்டு வந்துருங்க. ஓகேவா? ஸோ ஒரு கொஸ்டின் இதில் கன்ஃபார்மாக இந்த சட்டமன்றத்துலேருந்து கேட்பாங்க. ஓகேவா? அதேமாதிரி நவம்பர் ரெண்டு மூணு நாலு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் C A. So three days C A நான் ஆட் பண்ணியிருப்பேன். காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா சில நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா சிஏ ரொம்ப கம்மியாக இருக்கும். ஓகேவா?
சில நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா சிஏ ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மூணு நாள் சேர்த்திருப்பேன். ஸோ அந்த மூணு நாள் நவம்பர் ரெண்டு மூணு நாலுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய யூடியூப் சேனலில் அப்லோட் பண்ணியிருப்பேன். ஸோ நீங்கள் அதை வந்து பார்த்திங்கன்னா வெரிஃபை பண்ணிக்கோங்க, எழுதி வச்சு நல்லா படிச்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கடுத்தது டெஸ்ட் நம்பர் மூணு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு அடுத்த நாள் அஞ்சாந்தேதி. ஓகேவா? ஸோ கண்டினியூவாக போட்டிருக்கிறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆட்சித்துறைகள், இந்திய அரசியலமைப்பு. இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம ஃபஸ்ட் டெஸ்ட்லேயே படிச்சிருக்கிறோம். இருந்தாலும் அதனுடைய கண்டினியூவேஷன் அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஆல்ரெடி சொன்னது கொஞ்சம் கண்டினியூ பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஆட்சித்துறை கண்டிப்பாக இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கொஷின் வரும். ஓகேவா? இந்திய ஆட்சித்துறையிலேருந்து கண்டிப்பாக ஒரு கொஷின், எந்த வித மாற்றமுமே இல்லை. ஸோ அதனால் இந்த லெசன் நீங்கள் என்ன பண்ணுவாங்க, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொடுத்து என்ன பண்ணிடணும், நீங்கள் படிச்சிடணும். ஓகேவா? ஸோ டெஸ்ட் வித்தவுட் ஃபெயிலாக நீங்கள் அட்டன் பண்ணணும். ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் அதிலே வந்து பார்த்திங்கன்னா ஸோ நவம்பர் அஞ்சு ஆறு. ஓகேவா? நவம்பர் அஞ்சு ஆறுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பார்த்து நீங்கள் அதையும் என்ன பண்ணணும், ஃபாலோ பண்ணிடணும். நம்மளுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா நாலு க டெஸ்ட் நம்பர் ஃபோர். ஓகேவா? அந்த டெஸ்ட் நம்பர் ஃபோர் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் தேதி அப்படியே கண்டினியூவாக போட்டிருக்கிறோம். ஓகேவா? ஸோ வெரி வெரி இந்திய நீதித்துறை. ஓகேவா? வெரி வெரி இம்பார்ட்டண்ட். ஓகேவா? ஸோ இதுலேருந்து ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக வரும். அடுத்தது மனித உரிமைகளும் ஐநா சபைகளும் கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு கொஸ்டின் வரும். ஸோ ஓகேவா? எந்த மாற்றமுமே இல்லை. ஸோ இந்த இந்த நாளில் வந்து நம்ம ரெண்டு மார்க் என்ன பண்ண போகிறோம், வாங்க போகிறோம். ஓகேவா? டூ மார்க்ஸ் என்ன பண்ண போகிறோம், வாங்க போகிறோம். ஸோ அதனால் இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக படிச்சுட்டு வந்துடணும். டெஸ்ட் வந்து மிஸ் ஆகவே கூடாது. ஓகேவா? ஸோ அது அதில் ஒரு கொஸ்டின் இருக்குது. ஓகேவா? நல்லா அதை படிச்சுக்கோங்க. அதேமாதிரி நவம்பர் ஏழு எட்டு. ஓகேவா? ஏழு எட்டு நவம்பர் நடப்பு நிகழ்வுகள். ஓகேவா? யூடியூப் சேனலை வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஸோ அதில் எல்லாமே இருக்கும். ஓகேவா? அதுக்கடுத்து நெக்ஸ்ட்டு டெஸ்ட் நம்பர் ஃபைவ். ஓகேவா? டெஸ்ட் நம்பர் ஃபைவ் பார்த்துக்கோங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஏழாம் தேதி கண்டினியூவாக அடுத்த நாளே போட்டிருக்குது. கேப்லாம் எதுவும் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா லெவல்த்து லெவன்த்து பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா உள்ளாட்சி அரசாங்கங்கள் very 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 important. மாநில அரசு வெரி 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 இம்பார்ட்டன்ட். ஓகேவா? Very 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 important. இப்போ இது டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இதில் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஸோ இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா டூ கொஸ்டின்ஸ் உள்ளாட்சி அமைப்புகள்லேருந்து டூ கொஸ்டின்ஸ் வரும். மாநில அரசுலேருந்து டூ கொஸ்டின்ஸ் வரும். ஸோ நாலு கொஸ்டின் நாலு மார்க் இதில். ஓகேவா? ஃபோர் மார்க்ஸ் இந்த இந்த டெஸ்ட்டில் இருக்குது. ஓகேவா? ஸோ அஞ்சாவது டெஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா நாலு மார்க் உள்ளாட்சி அரசாங்கத்துலேருந்து ரெண்டு கொஸ்டின்ஸ் கேட்பான், மாநில அரசாங்கத்துலேருந்து ரெண்டு கொஸ்டின் கேட்பான். ஸோ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா நாலு கொஸ்டின்ஸ் இருக்குது. So very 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 important. இந்த டே வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் ஒம்பது பத்து. ஸோ ரெண்டு நாளுக்கான கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேவா? நம்ம சேனலை வெரிஃபை பண்ணிக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் நம்பர் சிக்ஸு. ஓகேவா? டெஸ்ட் டெஸ்ட் நம்பர் சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எட்டாம் தேதி. ஸோ அடுத்த நாள் அப்படியே நம்ம என்ன பண்ணோம், கண்டினியூவாக போட்டிருக்கிறோம். ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் அண்டு பிரச்சாரம், இந்திய அரசியலமைப்பு சட்டம். ஓகேவா? So constitution very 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 important. இதில் ரெண்டு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. கான்ஸ்டியூஷன்லேருந்து கண்டிப்பாக ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க. தேர்தல் அண்டு பிரதிநிதித்துவம். ஓகேவா? ஸோ இதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்கலாம். ஓகேவா? தேர்தல் அண்டு பிரதிநிதித்துவத்தில் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இந்த ஆர்டிக்கல் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் வந்து வந்து கண்டிப்பாக தேர்தல் சம்மந்தமாக ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ டவுட்லாம் இல்லை, கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் கேட்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பு no doubt, two questions confirm. So three marks கண்டிப்பாக இந்த லெசன்ஸில் கண்டிப்பாக கேட்பாங்க. ஓகேவா? So make you comfortable. Okay, getting three marks for these two lessons. Okay, அதனால் இந்த ரெண்டு லெசனுக்கும் ரெண்டு மார்க் வாங்குறதுக்கு நீங்கள் மூணு மார்க் கண்டிப்பாக கேட்பாங்க. அதில் வந்து நான் அதனால தான் இப்போ ஸ்ப்ளிட் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டேன் மார்க்கை. ஓகேவா? இதில் வந்து மூணு மார்க் இருக்குது. அதேமாதிரி நவம்பர் லெவன்த்து டுவெல்த்து. ஓகேவா? நம்ம சேனலில் பார்த்துக்கோங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பார்த்திங்கன்னா டெஸ்ட் நம்பர் ஏழு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பதாம் தேதி போட்டிருக்குது. ஓகேவா? ஸோ கண்டினியூவாக போட்டிருக்குது, இடையில எந்த வித கேப்புமே கிடையாது. ஓகேவா? நம்மளுக்கு ரெஸ்ட்டே கிடையாது. ரைட்டா? டுவெல்த்து நியூ காமர்ஸ். ஓகேவா? ஸோ காமர்ஸ் புக்கில் இருக்குது. ஓகேவா? காமர்ஸ் மீன் வணிகவியல். ஓகேவா? வணிகவியல், தமிழ் மீடியம் வணிகவியல். ரைட்டா? எல்லாமே நியூ புக்கில் தான் நம்ம கொடுத்துருக்குறோம். ஸோ நுகர்வோர்வியல் very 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 important lesson. இதுலேருந்து ஒரு கொஷின் கண்டிப்பாக வரும். ஒரு கொஷின் எந்த வித மாற்றமுமே கிடையாது, வரும். அதுக்கடுத்து தேசிய சின்னங்கள் வெரி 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 இம்பார்ட்டன்ட். தேசிய சின்னங்கள்லேருந்து ரெண்டு கொஷின் கேட்காத கொஷின் பேப்பரே கிடையாது. ஆக மொத்தம் இதில் நம்ம டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா த்ரீ மார்க்ஸு, அதாவது எதிர்பார்த்து படிக்க போகிறோம். இனிமேல் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எதில் எத்தனை எத்தனை மார்க்குன்னு நான் சொல்லிட்டு வந்துட்டுருக்கிறேன். ரைட்டா? அப்போ நீங்கள் என்ன பண்ணிக்கணுங்க, இதை நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. லைன் பை லைனாக நான் சொல்கிறத நல்லா பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் படிங்க. எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இதில் இருக்குதுங்கிறத பாருங்கள். நான் இவ்வளோ நாளாக வந்து மார்க்கு மார்க்கு ஸ்ப்ளிட் பண்ணி நான் இந்த டெஸ்ட் ஷெடியூலில் சொல்லலை. பட் இந்த தடவை என்ன பண்ணுறேன், மார்க்கு ஸ்ப்ளிட் பண்ணியே சொல்லிட்டேன். ஓகேவா? அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, எவ்வளோ இம்பார்ட்டன்ட் இதில் இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ மூணு மார்க் இதில் இருக்குது. ஓகேவா? Very very important. Okay, இது கூட நம்மளுடைய கரண்ட் அஃபேர்ஸும் பதிமூணு பதினாலுக்கான கரண்ட் அஃபேர்ஸும் என்ன பண்ணிடுங்க, பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் நம்பர் எட்டு. ஓகேவா? டெஸ்ட் நம்பரில் எட்டில் என்ன இருக்குது, அதாவது பத்தாம் தேதி அடுத்த நாள் அப்படியே கண்டினியூ பண்ணிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா மனித உரிமைகள் ஆல்ரெடி நம்ம முன்னே படிச்சிருக்கிறோம். ஸோ அதனுடைய இன்னும் அதிகப்படியான நோட்ஸ் இதில் இருக்கும், படிச்சுக்கோங்க. அதேமாதிரி தேர்தல், அரசியல் கட்சிகள், அழுத்த குழுக்கள். ஓகேவா? ஸோ இதிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும். ஸோ தேர்தலை பற்றிலாம் நம்ம முன்னையே படிச்சிட்டோம், அரசியல் கட்சியை பற்றியும் படிச்சிட்டோம். இந்த அழுத்த குழுக்கள் மட்டும் இந்த மேட்ரு இங்கே எக்ஸ்ட்ராவாக இருக்கும், நீங்கள் நல்லா படிச்சுக்கோங்க. இந்த அழுத்த குழுக்கள்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னல் ஜிகே. ஓகேவா? அதேமாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? அது சம்மந்தமாக நம்ம வந்து டெய்லி போட்டு வந்துட்டுருக்கிறோம். இந்த அழுத்த குழுக்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அரசியல்வாதிகளை வேலை செய்ய வைக்கிற அந்த குரூப் தான் இந்த அழுத்த குழுக்கள். ஓகேவா? அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா பார்த்துக்கோங்க. இந்த அழுத்த குழுக்கள்லேருந்து கண்டிப்பாக ஒரு கொஸ்டின். ஸோ இதுலேருந்து ஒன் மார்க் கண்டிப்பாக வரும். இந்த அழுத்த குழுக்கள்லேருந்து ஆல்ரெடி தேர்தலுக்கும் அரசியல் கட்சிக்கும் நான் வந்து முன்னாடியே சொல்லிட்டேன் மார்க்கை பற்றி. ரைட்டா? அதே மாதிரி நவம்பர் பதினஞ்சு பதினாறு பதினேழு மூணு நாள் கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கோங்க. அதனால் ஏதோ ஒரு நாள் வந்து பார்த்திங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸு கம்மியாக இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு சேர்த்து போட்டிருப்பேன். ஓகேவா? அதனால் மூணு நாள் கரண்ட் அஃபேர்ஸ் நீங்கள் இதில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதுக்கடுத்து டெஸ்ட் நம்பர் ஒம்பது.
பதினொன்றாந்தேதி. ஸோ அடுத்த நாள் கண்டினியூவாக நம்ம போட்டிருக்கிறோம் இந்தியாவில் கூட்டாட்சி. ஓகேவா? இந்தியாவில் கூட்டாட்சி சந்தை மற்றும் சந்தை இடுகையாளர். ஓகேவா? ஸோ காமர்ஸ் வணிகவியல் டுவெல்த் வணிகவியல்லேருந்து ஒரு கொஸ்டின், இதுலேருந்து கன்ஃபார்மாக ஒரு கொஸ்டின் வரும். ஓகேவா? இந்த கூட்டாட்சி அப்படிங்கிறதுலேருந்து பார்த்திங்கன்னா ஒன்று வரும். ஓகேவா? ஸோ இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா கூட்டாட்சி எந்த நாட்டை ஒவ்வொரு நாட்டிலேருந்து எடுத்தாங்க. இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த கனடா. ஓகேவா? ஸோ கூட்டாட்சி எங்கேருந்து எந்த நாட்டை பார்த்து எடுத்தாங்க அப்படின்னா கனடாவை பார்த்து எடுத்தாங்க. ஓகேவா? ஸோ இந்த இந்தியாவில் கூட்டாட்சி அப்படிங்கிறது டுவெல்த்து பாலிட்டியில் கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இதில் ஒரு கொன் ஒரு கொஸ்டின் கன்ஃபார்ம்டு, எந்த மாற்றமுமே கிடையாது. ஸோ இது ரெண்டுலேயும் சேர்த்து ரெண்டு மார்க் நம்மளுக்கு வரப்போகுது. ஸோ இந்த ரெண்டு மார்க்ஸுக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம், இன்றைக்கி நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு மார்க் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாங்கணும் அப்படின்னா நம்ம லைன் பை லைனாக படிச்சிடணும். ஓகேவா? அதேமாதிரி நவம்பர் பதினெட்டு பத்தொம்போதுக்கான கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ணிக்கோங்க, நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கடுத்தது டெஸ்ட் நம்பர் டென் வந்து பார்த்திங்கன்னா டுவெல் டுவெல். ஓகேவா? டுவெல் டுவெல். ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் அவர்கள், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பிறந்த நாள் தான் இது. ஓகேவா? ஸோ அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுத போகிற டெஸ்ட் என்ன பார்த்திங்கன்னா டுவெல்த்து பாலிட்டியில் இந்திய நிர்வாக அமைப்பு. ஓகேவா? இந்தியாவில் நிர்வாக அமைப்பு, ரைட்டா? அதில் வரும். அதுலேயும் தமிழ்நாட்டை பற்றி, தமிழ்நாட்டு நிர்வாகம் கண்டிப்பாக இதில் வரும். ஓகேவா? தமிழ்நாடு நிர்வாகம் அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து வரும். அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கொஸ்டின் இல்லாமல் இருக்கவே இருக்காது. நிர்வாகம் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கொஸ்டின்ஸு மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு கொஸ்டின்ஸ் கண்டிப்பாக கேட்டுருவாங்க. ரைட்டா? அதே மாதிரி கரண்ட் அஃபேர்ஸு இருபது இருபத்தொன்று நவம்பர் இருபது இருபத்தொன்று நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெஸ்ட் நம்பர் லெவனு. ஓகேவா? அது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாந்தேதி போட்டிருக்குது. ஸோ கண்டினியூவாக அதில் வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தேச கட்டமைப்பின் சவால்கள், very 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 important, very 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 important. மக்களாட்சி பற்றி ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். அதேமாதிரி அதனுடைய கண்டினியூவேஷன் இதில் இருக்கும். அதனால் இது நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா தேச கட்டமைப்பின் சவால்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒரு கொஷின் கன்ஃபார்மாக எதிர்பார்த்துக்கிட்டு நம்ம போகலாம். இப்போ நான் சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் நீங்கள் எதிர்பார்ப்போடு இப்படி தான் வருங்கிற எதிர்பார்ப்போடு நீங்கள் போயிடலாம். ஒரு கொஷின் கன்ஃபார்மாக இதில் வரும். அதேமாதிரி நவம்பர் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து டெஸ்ட் நம்பர் டுவெல். ஓகேவா? ஸோ டெஸ்ட் நம்பர் டுவெல்ல என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா பதினாலாந்தேதி நம்ம போட்டிருக்கிறோம். ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா லெவன்த்து பாலிட்டியில் வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசியல் சிந்தனைகள். இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணணும், இது வந்து பார்த்திங்கன்னா not only political science. ஓகேவா? இது வந்து பார்த்திங்கன்னா யூனிட் எயிட் அண்ட் நைன்லேயும் கேட்பாங்க. ஓகேவா? So unit eight comma nine ரெண்டுலேயுமே இதில் கொஸ்டின் கேட்பாங்க. இதில் எடுப்பாங்க கொஸ்டின். ரைட்டா? அப்போ அந்த யூனிட் நைனுக்கு ஒரு கொஸ்டின்னு, ரைட்டா? யூனிட் ந எயிட்டுக்கு ஒரு கொஸ்டின்னு, இந்த பா பாலிட்டிலேருந்து ஒரு கொஸ்டின் அப்படின்னா இந்த லெசன்லேருந்து மட்டுமே மூணு மார்க்கு, மூணு மார்க்ஸ் இந்த லெசன்லேருந்தே வரும்.
டோட்டலாகவே நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூணு மார்க்கும் பொலிட்டிக்கல் சயின்ஸுக்கு மட்டும் கேட்பாங்கன்னு சொல்ல, யூனிட் எயிட்டுக்கு ஒரு மார்க்கு, யூனிட் நைனுக்கு ஒரு மார்க்கு, அதேமாதிரி இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் பாலிட்டிக்கு ஒரு மார்க், ஆக மொத்தம் மூணு மார்க் இந்த தமிழக அரசியல் சிந்தனையில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். ஸோ டிஎன்பிஎஸ்சினுடைய கொஸ்டின் வந்து பார்த்திங்கன்னா இப்போ கண்டிப்பாக தமிழகத்தை பற்றி குறி வச்சு தான் மெயினாக இருக்கும். அதனால் தமிழக அரசியல் சிந்தனையில் வந்து பார்த்திங்கன்னா மூணு கொஸ்டின்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. So very very important lesson. ஓகேவா? அதனால் இம்பார்ட்டன்ட் கொடுத்து பார்த்துக்கோங்க. அதோட கூட நவம்பர் இருபத்தி நாலு இருபத்தஞ்சி கஷ்டம் கரண்ட் அஃபேர்ஸ் என்ன பண்ணிட்டு வந்துருங்க, பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? So very very important guideline. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு. ஓகேவா? ஸோ பதிமூணாந்தேதி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஸோ கண்டினியூவாக நம்ம டெஸ்ட்டு நம்ம பதிமூணு வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூவாக தான் நம்ம பண்ணுறோம். அது வந்து பார்த்திங்கன்னா பதினஞ்சு. ஓகேவா? பதினஞ்சு பன்னெண்டு. ஸோ டிசம்பர் பதினஞ்சாந்தேதி தான் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாவது டெஸ்ட்டு வச்சுருக்கிறோம். ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நைன்த்து ஓல்டு புக்கு. ஓகேவா? இது படித்து தான் ஆகணும், அதனால் நம்ம படிச்சிருக்கோம். ஸோ தமிழகத்தின் தற்கால சிக்கல்கள் very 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 important, very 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 important. தமிழகத்தினாவே முடிஞ்சு போச்சு. கண்டிப்பாக இந்த தற்கால சிக்கல்லேருந்து பொலிட்டிக்கல் சயின்ஸுக்கு ஒரு கொஸ்டின் கேட்பான், யூனிட் எயிட்டுக்கு ஒரு கொஸ்டின் கேட்பான், அதேமாதிரி யூனிட் நைனுக்கு ஒரு கொஸ்டின் கேட்பான். அப்போ டோட்டலாக த்ரீ மார்க்ஸ் இதில் வந்து இருக்குது. ஓகேவா? இப்படி தான் நீங்கள் ஸ்ப்ளிட் பண்ணி படிக்கணும். ஓகேவா? அப்போ த்ரீ மார்க்ஸ் இதில் இருக்குது. அந்த த்ரீ மார்க்ஸுக்கு நம்ம இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிச்சாகணும். அப்போ தான் என்ன பண்ண முடியும், நம்ம சைன் பண்ண முடியும். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டென்த்து நியூ சோசியலில் வந்து பார்த்திங்கன்னா மத்திய அரசு. ஸோ மாநில அரசுக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோமோ அதே மாதிரியே மத்திய அரசு கொடுக்கணும். இந்த மத்திய அரசு சம்மந்தம் சம்மந்தமாக சிஏ வரும், அதை நான் டெய்லி நான் போட்டு வந்துட்டுருக்கிறேன். ஸோ இது சம்மந்தமாக ஜென்ரலாக வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ஆர்டிகல்ஸ், ஸோ பிஎம் வராரு, பிரசிடென்ட் வராரு, கேபினெட் மினிஸ்டர் வராங்க. ஓகேவா? லோக்சபா வரும், ராஜ்யசபா வரும், அதனுடைய ஆர்டிகல்ஸ் எல்லாமே வரும். ஸோ இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டன்ட் இருக்குது. இதில் வந்து கண்டிப்பாக டூ கொஸ்டின்ஸ் கன்ஃபார்ம், எந்த மாற்றமுமே கிடையாது. ஸோ டூ மார்க்ஸ் கண்டிப்பாக இதில் வந்து வரும். ஸோ இம்பார்ட்டன்ட் கொடுத்து பாருங்க. அடுத்தது நுகர்வோர் உரிமைகள் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இதுலேருந்து ஒரு கொஸ்டின் ஒரு மார்க் இல்லாத கொஸ்டின் பேப்பரே கிடையாது. கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு மார்க்கை கேட்பான். ஓகேவா? அதோடு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தாறு இருபத்தேழுனுடைய கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ நவம்பர் இருபத்தேழு வரலும் முடிச்சாச்சு. அடுத்த பேட்சில் நம்ம என்ன பண்ணிடலாம், இருபத்தெட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்போ டோட்டலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸோ ஒரு பதிமூணு டேஸ். ஓகேவா? ஸோ இப்போ தேர்ட்டீன் டேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டடி பிளான் தான் இந்த பாலிட்டிக்கான ஸ்டடி பிளான். ஓகேவா? ஸோ தேர்ட்டீன் டேஸில் நம்ம என்ன பண்ணிடணும், கண்டிப்பாக இந்த இருபது மார்க்குக்கு நம்ம என்ன பண்ணணும், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடணும். ஸோ நான் மார்க்கு எந்தெந்த லெசனுக்கு எவ்வளோன்னு நான் சொல்லிட்டேன். இது இனிமேல் என்ன பண்ணணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம படிச்சுக்கணும். டெஸ்ட்டு வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ யார் டெஸ்ட் எழுதுறீங்களோ அவங்க தான் கண்டிப்பாக சைன் பண்ண முடியும். டெஸ்ட் இல்லாமல் சும்மா குரூப்பில் உட்காந்துக்கிறவங்க வேஸ்ட்டு. ரைட்டா? சும்மா குரூப்பில் வந்து லிங்க்குன்னு ஒன்று கிடச்சோன்னே குரூப்பில் வந்து உட்காந்துட்டா நீங்கள் பாஸ் பண்ணிடலான்னு கனவு கண்டுடாதீங்க. ஓகேவா? டெஸ்ட் எழுதுறவங்க அவங்க தான் வந்து என்ன பண்ண முடியும், பாஸ் பண்ண முடியும். இல்லைனா நீங்கள் சும்மா தான் வந்து இந்த குரூப்லேயே உட்காந்துட்டு இருக்கணும். நானும் ஒரு சமயத்துக்கு மேலே குரூப்பில் வந்து தூக்கிடுவேன். ஓகேவா? ஸோ அதனால் டோட்டலாகவே வேஸ்ட்டு தான் அது. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபாலோ பண்ணுங்கள். இதை வந்து வெறும் லெசனாக மட்டும் பார்க்காதுங்க. நான் சொன்னது மார்க் ஸ்ப்ளிட்டை கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சு படிங்க. ஓகேவா? நான் சொன்ன மாதிரி மார்க் ஸ்ப்ளிட் என்ன பண்ணு நம்ம நோட் பண்ணி வச்சு படிங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த ஷெடியூலுக்கு தகுந்த மாதிரி டெய்லி டெஸ்ட்டுக்கு என்ன பண்ணுங்க, நீங்கள் ரெடி ஆகுங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.